தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
சீமான ஆர்எஸ்எஸ் கள்ள குழந்தை. சீமான் ஒரு குரங்கு. இவரை ஆட்டி வைப்பவன் எங்கோ இருக்கான். ஈரோடு கிழக்குல சீமான வேட்பாளர், சீமான் வேட்பாளர்.
சீமான் வேட்பாளரா?
நீங்க சந்திரகுமார் எதிர்த்து நிற்கக்கூடிய நாம் தமிழருடைய வேட்பாளர் சீமான், சீமான், சீமான். பாசிச பாஜக தான் சீமானுடைய மூளை. வாய் சீமானது, வார்த்தை யாருது?
பெரியாரை பத்தி பேசிட்டு ஈரோடு கிழக்குல போய் களமிறங்கிறதுங்கிறது சாத்தியமா? அந்த மக்கள் எந்த அளவுக்கு ஒரு சீமானை வந்து எதிர்ப்புகளை சம்பாதிக்க வேண்டியது இருக்கும்?
ஈரோடு மக்கள் விரட்டி விரட்டி அடிப்பார்கள், துரத்தி துரத்தி அடிப்பார்கள். சீமா, நீங்க ஈரோடிலிருந்து தப்பி வருவதற்கு பெரும்பாடுபட வேண்டியிருக்கும். Annamalai க்கும் சீமானுக்கும் மிகுந்த நெருக்கம் இருப்பதற்கு பல ஆதாரங்களை அடுக்க முடியும். திரட்டு நிதியை, புரட்டு நிதி, உருட்டு நிதி, திருட்டு நிதி எல்லாம் சீமானுக்கு யார் கொடுக்க போறா? பிஜேபியே கொடுக்கும். நாம் தமிழரை வளர்ப்பதும் ஒன்றுதான், பாஜகவை வளர்த்துவதும் ஒன்றுதான். இரண்டுமே திராவிட இயக்கங்களை பலவீனமாக்கும், திராவிட இலக்கியங்களை அழிக்கும், திமுகவை ஒழிக்கும். இதுதான் கான்செப்ட். வெளிநாடுகளிலிருந்து வந்த பல நூறு கோடி, ஆயிரம் கோடி இன்னைக்கு வரைக்கும் சீமான் வீட்டு பக்கம் இடியோ ஐடியோ போகவே இல்லை. பதினாலாம் தேதி க நாமினேஷன் கடைசி தேதி. அன்னைக்கு பாருங்க சீமான் நிற்கிறாரா நிற்கலையான்னு. சீமானுக்கு பாஸ் எங்கன்னா டெல்லியில் இருக்கார்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக ரெண்டு பேருமே தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. ஜனநாயகத்துக்கு விரோதமா நடக்கும், நியாயமான முறையில நடக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லி. இந்த இரண்டு பேருடைய முடிவு அப்படிங்கிறது சாமர்த்தியமான முடிவு அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா தவறான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதிமுகவினுடைய வாக்கு வங்கி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து ஈரோடு கிழக்கு தேர்தல் வரை அதிமுகவுக்கு உயர்ந்து வந்த தமிழக சிறுபான்மை முஸ்லீம் கிறித்துவ தலித் வாக்கு வங்கியை இந்த தேர்தல் புறக்கணிப்பு அறிவிப்பு மூலம் எடப்பாடி இழந்து விட்டார்.
ம்.
எடப்பாடி இழந்து விட்டார். ஏன்னா பிஜேபியோடு கூட்டணி இல்லாமல் பிரித்து கொண்டு வந்த காரணத்தினால்தான் எஸ்டிபிஐ முபாரக்கு திண்டுக்கல் வேட்பாளராக ஒத்துக்கொண்டார். அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருந்தால் எஸ்டிபி முபாரக் எப்படி ஒத்துக்குவார்? வாய்ப்பே இல்லை. எஸ்டிபிஐ முபாரக் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்தியதன் மூலம் திமுக பக்கம் இருந்த சிறுபான்மை முஸ்லீம்களுடைய பார்வை எடப்பாடி பக்கம் திரும்பிச்சு. திரும்பியதை இவ மீண்டும் திமுக பக்கமே தள்ளி விட்டார். யாரு? எடப்பாடி. என்ன காரணம்னா, பாஜகவும் தேர்தல் புறக்கணிப்பு, அதிமுகவும் தேர்தல் புறக்கணிப்பு. இது ரெண்டையும் ஒன்றாக பொருத்தி பார்க்க பார்க்கக்கூடிய இருபது சதவீதம் வாக்காளர்கள், திமுக இருபது பர்சன்ட் சதவீதம், அதிமுக இருபது சதவீதம், நடுநிலை வாக்காளர்கள் முப்பது சதவீதம். இந்த எழுபது சதவீதம் தான் தமிழ்நாட்டில் வாக்கு போட்டிக்குள்ளே வருகிற வாக்காளர்கள். போ நீங்கள் பூத்துக்குள்ளே வருகிற போலிங்கு எழுபது பர்சன்ட் தான், முப்பது பர்சன்ட் ஓட்டே போடுறதில்லை. அப்போது இந்த எழுபது பர்சன்ட் வாக்காளர்களில் இருபது சதவீதம் அதிமுக நிரந்தர வாக்கு வங்கி, இருபது சதவீதம் திமுக நிரந்தர வாக்கு வங்கி, முப்பது சதவீத வாக்கு எந்த பக்கம் சாயுதோ அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், முதலமைச்சரை ஜெயிக்க முடியும். ஆனால் இதில் இருபது சதவீதம் பதிமூணு பதினாலு சதவீதம் முஸ்லீம், கிறித்துவர்கள் மூணு சதவீதம், தலித்துக்கள் நாலு சதவீதம். அப்போ இருபது சதவீதம் மொத்தமாக திமுக பக்கம் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் இரண்டு தேர்தல்களையுமே திமுக பக்கம் சாய்ந்த வாக்காளர்களை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் முஸ்லீம்கள், சிறுபான்மை கிறிஸ்தவர்கள், தலித்துக்கள் அதிமுக பக்கம் பார்வையை திருப்பினார்கள். ஏன்? பிஜேபி இல்லாதனால. திரும்ப அடிக்கடி சொல்லுவார், பாஜக பாமக எங்கு இல்லையோ நான் அங்கே இருப்பேன், இரண்டு எனக்கு ஒரே மாதிரி தான். தலித் மக்களுக்கு பாஜகவும் எதிரி, பாமகவும் எதிரி. இதான் திருமாவுடைய புகழ்பெற்ற வாசகம். இப்போ பாஜக, பாமக, தேமுதிக மூன்று பேருமே பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிற கட்சி. இந்த கட்சிகள் எப்பவுமே திமுக வாக்கு வங்கிக்கு எதிரான வாக்காளர்கள் அந்த பக்கமே போக மாட்டாங்க. இந்த வாக்கு வங்கியை எடப்பாடி தன் பக்கம் திருப்புவதின் மூலம்தான் அவர் வெற்றிக்கான வேட்பாளராக மாற முடியும். ஏன்னா இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக அண்ணா ஸ்டாலின் எடப்பாடி நேரடியான போட்டி. இந்த போட்டியை யார் வெற்றி பெற வைக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா பதினாலு சதவீதம் சிறுபான்மை வாக்கு தான். சிறுபான்மை வாக்கு ஒரு ஓட்டு கூட தப்பி தவறி கூட பாஜக விழுகாது, பாஜக கூட்டணிக்கு விழுகாது. மன மற்ற சமூகம் நாடார், முதலியார், செட்டியார், கவுண்டரு, முக்கோணம் எல்லாமே பிரிஞ்சு விழுகும். அதிமுக திமுக பிரிஞ்சு விழுகும். பாஜக பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக விழுகும், எதிர் எதிராக விழுகும். ஆனால் பதினாலு சதவீத முஸ்லீம் வாக்கு, மூன்று சதவீத கிறிஸ்துவ வாக்கு, பதினேழு சதவீதம் ஒரு ஓட்டு கூட தாமரைக்கு போட மாட்டான் இல்லையா? ஏன்? பாஜக வந்து முஸ்லீம்களுக்கு கிறிஸ்துவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலான கட்சி. சர்ச்சில் சொல்லிடுவான், என்ன பாதிரியார், இயேசு பிதா மக்களே தப்பி தவறிக்கு கூட தாமரைக்கு போட்டுறாதீங்கன்றுவாங்க. எங்கே? சர்ச்சில். இங்கே பள்ளிவாசல் என்ன, நம்மை அச்சுறுத்துகிற கட்சி, நம்மளை அகதி முகாம்கள் அடைச்சி வைக்கணுங்கிற கட்சி, சிறுபான்மை மக்கள் இந்து முஸ்லீம் எதிராக இந்துக்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி பஜ்ரங் தள் தான். அதனால் நம்ம அந்த கூட்டணிக்கு வாக்களிக்கக்கூடாது. எங்கே சொல்லுவாங்க? பள்ளிவாசல்லையே சொல்லுவாங்க. இப்படியான க கட்சி தான் பாஜக பாஜக கூட்டணி. இப்போது எடப்பாடி ஈரோடு கிழக்கில் இந்த சிறுபான்மை வாக்குகளுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கணும். ஏன்னா நாற்பத்தி ஐயாயிரம் வாக்கு எங்கே இருக்குது? ஈரோடு கிழக்கில் இருக்குது. முஸ்லீம் கிறிஸ்துவ வாக்கு எவ்வளோ வாக்கு? நாற்பத்தி ஐயாயிரம் வாக்கு. ஜமாத்துக்களை இருபத்தஞ்சி ஜமாத்து இருக்குது எங்கள் ஈரோடு கிழக்கில். அப்போது எடப்பாடி நீங்கள் நேரடியாக களத்திலிருந்து பின்வாங்கியதனுடைய விளைவு இப்போது சீமானை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய ஊதுகுழலாக இருக்கார்.
சிறுபான்மையினருடைய வாக்குகளை வந்து நம்ம மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்னு மக்களவை தேர்தலுக்கு பிறகு பேசினார் அந்த முடிவுக்கு. ஏன்னா நம்ம மக்கள் இன்னும் நம்பிக்கை இல்லை, நம்ம பாஜகவோட போயிடுவோமோங்கிற பயம் வந்து மக்களுக்கு இன்னும் இருக்கு. நம்ம தான் வந்து எப்பவும் பாஜக கூட போக மாட்டோம்னு சொல்லி அந்த வாக்குகள் நம்ம பக்கம் கொண்டு வரணும்னு ஆலோசனை கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி பேசினது நமக்கு தகவல் தெரிஞ்சது. இப்போ சிறுபான்மையினருடைய வாக்குகள் இருக்குன்னு தெரிஞ்சும் புறக்கணிக்கிறாருன்னா உண்மையா புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன? பின்னணியில வேற ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, பயம்தான். இப்போ ராமலிங்கம் வீட்டில் ரெய்டு நடக்குது. யார் ராமலிங்கம்? ராமலிங்கத்துக்கும் எடப்பாடிக்கு என்ன சம்பந்தம்? ராமலிங்கமும் annamalai யும் பார்ட்னர். யார் ராமலிங்கம்னு கேட்டால் எடப்பாடியுடைய மிதுன் இருக்கார்ல, மிதுன்னு எங்கே பொண்ணு கட்டியிருக்காரோ அதே வீட்டில் தான் ராமலிங்க மகனுக்கு பொண்ணு கட்டியிருக்கார். எடப்பாடியுடைய சம்பந்தியுடைய சம்பந்தி, எடப்பாடியினுடைய சம்பந்தியினுடைய சம்பந்தி, அதாவது எடப்பாடி மகனும் ராமலிங்க மகனும் சகலைகள், அக்கா தங்கச்சி கட்டினவங்க. அப்போது இந்த ராமலிங்கம் என்ன பண்ணுறாருன்னா, எடப்பாடி தன்னுடைய பினாமியாக பயன்படுத்துகிறார். யாரை? நீங்கள் திருடின காசு பல ஆயிரம் கோடி இருக்குது, இதுக்கு பினாமிகள் வேணுமில்ல.
சரி.
அப்போது இந்த ராமலிங்கத்திட்ட பல ஆயிரம் கோடி ரூபா கொடுக்கப்பட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கார். இதே ராமலிங்கத்துக்கிட்ட ராமலிங்கத்தை எடப்பாடியுடைய பினாமின்னு தெரிஞ்சு annamalai யும் அவர்கிட்ட பணம் கொடுக்குறாரு. பணம்னா நம்ம நமக்கு கொடுக்குற ஐநூறு, ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம்லாம் இல்லை, எவ்வளவு கோடிகள், ஆயிரம் கோடிகள், ஐநூறு கோடி. அப்போது ராமலிங்கம் ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, எடப்பாடியை வெட்டி விட்டுட்டு யார் கூட நட்பாயிடுறாரு?
annamalai கூட.
annamalai கூட நட்பாயிடுறாரு. எல்லாமே அந்த கொங்கு அரசியல் ஆன பிறகு எடப்பாடி வர வேண்டிய பணம் பூராம எல்லாமே நாம போட்டார்,
அதாவது எடப்பாடி பழனிசாமி கிட்ட வாங்கின பணத்தை ராமலிங்கம் திரும்ப கொடுக்கல.
கொடுக்கல. இதுக்கு கொடுக்க வேண்டாம்னு சொன்னது யாரு? annamalai. annamalai டெல்லி அதிகாரத்தில் இருக்காரு. எடப்பாடி சென்னையில் கூட அதிக, Tamil Nadu டில் கூட அதிகாரத்துக்கு இல்லை, இனிமேல் வர போறார்.
அவருடைய பணம் இல்ல, அதை வந்து annamalai பேச்சை கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றது, அது எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருந்தாருங்கிறத நம்மளால நம்ப முடியுதா?
இல்லை, வேற வழியே இல்லை. என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? சசிகலாவுக்கு ஒரு ஐநூறு பினாமி ஒன்றுமே பண்ண முடியல. சசிகலா எவ்வளோ பினாமி? ஐநூறு பினாமி. ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஜெயலலிதா மரணம் அடைகிற வரை ஜெயலலிதா யாரும் பார்க்க வேண்டியதில்லை. யாரை பார்க்கலாம்? சசிகலா தான் முதலமைச்சர். ஐஏஎஸ் அதிகாரியிலிருந்து அப்போ பல அரசியல் கட்சிகள் தலைவர்கள் பூரா சசிகலாவின் நடராஜனை தான். ஜெயலலிதாவை பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் சாமியை பார்க்கறதுக்கு முந்தி யாரை பார்க்கணும்? பூசாரி தான் பார்க்கணும். பூசாரியாக இருந்தவர்கள் தான் இப்போ எல்லா பினாமியும் ஒரு பைசா தராமல் எல்லாமே வைத்து கொண்டதுனால தான் சசிகலா எப்படியாவது அதிகாரத்துக்கு வர துடிக்கிறாங்க. இதுதான் பினாமிகளுடைய வரலாறு, இதுதான். அப்போ ராமலிங்கம் இப்போ எடப்பாடிக்கு பெப்பா காட்டிட்டு annamalaiயோடு கூட்டணி சேர்ந்துட்டார்.
ஆனா இப்ப அவர் வீட்டுல ரைடு வந்திருக்குங்கிறப்போ அது annamalai கூட இருக்கிறப்போ அவர் வீட்டுக்கு ரைடு வந்து அவருக்கு தானே பாதகம், annamalaiக்கு தானே.
இல்லை, இப்போ annamalaiக்கே இப்போ ரைடு நடந்துட்டு இருக்கு. அதனால தான் அகிலா annamalaiயினுடைய மனைவியினுடைய சகோதரர் சிவகுமாருடைய நீங்கள் பிரிக்ஸ், அண்ணாமலையார் பிரிக்ஸ், செங்க செங்கல் சோழ பூரா ரைடு நடக்குது. செல்வகுமார் ஃபைனான்ஸு பல கோடி ரூபாய் ஃபைனான்ஸ் அங்கே ரைடு நடக்குது. இப்போ annamalaiயுடைய நிலைமையே ஆட்டம் கண்டுட்டு இருக்குது. annamalaiக்கு பதிலாக வேறு மலை ஏதாவது பிடிக்கலாமான்னு இப்போ தேடிட்டு இருக்காங்க. annamalai பாஜகவிலிருந்து நீங்கள் விரட்டப்படுகிற நாள் ரொம்ப தூரம் இல்லை. இது அவங்களே சொல்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் பிஜேபியே சொல்லுது. இருந்த போதிலும் annamalai எப்படியாவது தன்னுடைய மாநில தலைவர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அரசியல் பண்ணுறார். அந்த அரசியல் தான் முழுக்க முழுக்க அதிமுகவோடு நெருக்கமாக இருக்கார்.
சரி, இப்போ இந்த ராமலிங்கம் வீட்டுக்கு ரைடு அப்படிங்கிறது ஆஹ் annamalaiக்கு நெருக்கமானவர்னு சொல்றீங்க. அப்புறம் பிற இப்போ இவ்வளவு நாள் அந்த செய்திகள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமியோட உறவினர் அப்படின்னு சொல்லி தான் வந்தது. இப்போ பாதகம் annamalaiக்கு தானே, இதை வச்சு எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு பயம்னு சொல்றீங்க?
இல்லை, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியுடைய காசும் போச்சு, ராமலிங்கம் காசும் போச்சு. ஆ அப்போது இது பெரிய லாஸ் தானே எடப்பாடிக்கு. ஆனாலுமே அவர் எடப்பாடிகிட்ட நெருக்கமாக இல்லை. யார்? ராமலிங்கம். ராமலிங்கம் யாரோட நெருக்கமாக இருக்கார்? annamalaiயோட நெருக்கமாக இருக்கார். இதனால் இப்போ துரைமுருகன் வீட்லேயே ரெய்டு நடக்குது, அதே போல் ராமலிங்கம் வீட்லேயே ரெய்டு நடக்குது. நீ ஒன்று ரெண்டையும் ஒன்றா தான் பார்க்கணும். ஏன்னா திமுகவே நீங்கள் மைனிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஃபைல் இருக்குது.
ம்.
நாலு வருஷம் அவர் தான் எந்த அமைச்சர்? நீர்வழி போக்குவரத்துறை வாட்டர் ரீசோர்ஸ் அமைச்சர்.
ம்.
அங்கே தான் மணல் பூரா அங்கே தான் இருக்குது. எங்கே இருக்குது? ஆற்றுக்குள்ள தானே இருக்குது. இப்படி பலாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் லண்டனில் பதுக்கப்பட்டது யாரால்?
ம்.
நீங்கள் கரிகால மணல் கரிகால ராமச்சந்திரன், திண்டுக்கல் ரத்னம் இவர்கள் மூலம் பதுக்கப்பட்ட பணம் லண்டனில் இருக்குது, துபாயில் இருக்குது.
ம்.
இங்கெல்லாம் கேள்வி கேட்பாடு இல்லை. எத்தனை லட்சம் கோடி கொண்டு வந்து நீங்கள் பதுக்கிடலாம். அங்கே சட்ட விரோதமாக பண்ணக்கூடாது. தவிர எங்கேருந்து சட்ட விரோதமாக கொண்டு வந்தாலும் அவர்கள் கேட்க மாட்டான்.
ம். ஓகே. அப்போ இப்படி annamalai தொடர்பான அவருடைய உறவினரா இருக்கட்டும், இப்ப எடப்பாடி பழனிசாமி, ராமலிங்கம், இப்படி இவருக்கு நெருக்கமானவர்கள் கிட்ட தான் வந்து ரைடு நடக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி எந்த பயத்துல இந்த தேர்தலை புறக்கணிச்சார்?
அடுத்த கட்டம் எடப்பாடிக்கு நெருக்கமானவர்களை
ம். ம்.
நெருக்க வேண்டியிருக்குன்னு டெல்லியிலிருந்து வந்த உத்தரவு. நீங்கள் annamalaiலாம் இல்லை, annamalaiயில் annamalai அமித்ஷா பார்க்கவே இல்லை.
ம்.
இப்படி லண்டன்லேருந்து வந்த பிறகு பல முறை முயற்சித்து annamalaiயை யார் பார்க்கல?
ம்.
அமித்ஷா பார்க்கவே இல்லை.
டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு annamalai.
அப்போ அப்போ அவன் இன்னைக்கு வரைக்கும் அமித்ஷா பார்க்கவே இல்லை. இங்கே இருக்கிற க கமலாலயம் பிராமின் லாபி பூரா annamalaiக்கு எதிராக இருக்குது. எப்படியாவது கிளப்புங்க, வெளியே அனுப்புங்கன்னு.
ம்.
அதனால தான் அவர் காலப்படி ஜோசியர் சொன்னபடி பச்சை வேட்டி கட்டி அவரையும் சவுக்கில் அடிச்சுக்கிட்டார். இது திமுகவை யார் அந்த சாரு கண்டுபிடிக்கிறதுக்காக இல்லை, தன்னை காப்பாற்றுவதற்காக.
ம்.
இதுதான் annamalaiயுடைய ஸ்டாண்டு. இப்போ annamalaiயை பொறுத்த வரைக்கும் ஈரோடு கிழக்கில் ஒரு கூட்டணி உருவாக்க முயற்சி பண்ணுறார்.
ம். ம்.
அதாவது இப்போ பிஜேபி, நாம் தமிழர் seeman, vijay, வாசன், அதாவது திமுகவை தவிர அண்ணாதி எல்லா தேர்தலை வந்து நீங்கள் புறக்கணிங்க, புது வேட்பாளரை போடுவோம்.
ம்.
யார் புது வேட்பாளர்னா வாசனுடைய வேட்பாளர் ஈரோடு யுவராஜ், இப்போ பழைய சட்டமன்ற உறுப்பினர், காங்கேயம் தொகுதி எம்எல்ஏ, இப்போ ஈரோட்டில் இருக்கார்.
ம். ம். ம்.
எடப்பாடி ஈரோடு போன ஈரோடு கிழக்குக்கு போய் யுவராஜ் ரெசார்ட்டில் தான் தங்கியிருந்தார். அவர் அதிமுக கூப்பிடுறார். யார்? எடப்பாடி. யாரை?
ம்.
யுவராஜை. அவரை புது வேட்பாளராக தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக போட்டு யாரும் தேர்தல் நிற்க வேண்டாம்.
இது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
முயற்சி பண்ணாங்க முயற்சி பண்ணாங்க.
ஆ.
அந்த முயற்சியில் யுவராஜ் நான் நிற்கலின்ட்டார். ஏன்னா பொது தேர்தல் வருது.
ம்.
பொது தேர்தல் இதில் நின்று தோல்வி அடைந்தால் அது எங்கே பாதிக்கும்? பொது தேர்தலை பாதிக்கும்.
ம்.
பொது தேர்தல் சீட்டும் கிடைக்காது. இப்படி த தனக்கு இருபத்தி ஆறு தேர்தல் தான் முக்கியமே தவிர இருபத்தஞ்சி தேர்தல் முக்கியம் இல்லை. ஏன்னா ஆளை விடுங்க விடுங்கன்ட்டார். ஏன்னா செலவும் பண்ணணும் திமுகவுக்கு எதிராக.
சரி.
ஒரு நூறு கோடி ரூபாய் செலவுனா அவர் ஐம்பது கோடியே செலவு பண்ணணும்.
ம்.
இதை அவர் மறுத்துட்டார். மறுத்ததுக்கு காரணம் அதிமுகவும் வாபஸ் வாங்கிருச்சு.
ம்.
திமுகவை தவிர அனைத்து கட்சிகளும் வாபஸ் வாங்கிட்டாங்க.
ம்.
ஏன் காரணம் கேட்டிங்கன்னா பிஜேபியுடைய நெருக்கம்தான். இப்போ பிஜேபியினுடைய சாய்ஸாக யாரை வச்சுருக்காங்கன்னா நாம் தமிழர் சீமான்.
அதாவது இப்போ அதிமுக வந்து புறக்கணிச்சிட்டாங்க.
ஆ
பாஜக புறக்கணிக்கிறதுக்கான காரணமா என்ன சொல்றீங்க? அவங்க ஒரு முயற்சி பண்ணாங்க, புது வேட்பாளர் வந்து களமிறக்கணும்னு, அதுக்கு வந்து யுவராஜா ஒத்து வரல அப்படின்னு சொல்றீங்க. இப்போ பாஜக புறக்கணிக்கிறதுக்கான காரணம் வந்து சீமான களமிறக்குவோம், நம்ம ஸ்ட்ரைட்டா போவேணான்னு இவங்க புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
அதுதான் அதுதான் காரணம்.
ம்.
சீமானுக்கும் annamalaiக்கு மிகுந்த நெருக்கம் இருக்குது.
ம்.
எப்படி நான் சொல்ல ஒரு மூணு நாலு காரணம் சொல்கிறேன், அது நீங்களே பொருத்தி பார்த்துங்க.
ம்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வீரப்ப மகள் வித்யாராணி annamalaiகிட்ட வந்து வருது. அந்த அம்மா வந்து எனக்கு தருமபுரி சீட்டை கொடுங்க, நான் கட்சியில் இணைஞ்சிக்கிறேன்னு.
ம்.
அப்போ கட்சியில் இணைஞ்சிக்க, தருமபுரியில் சீட்டு கொடுக்க முடியாது, நான் மேலே அப்ரூவ்டு வாங்கணும்.
ம். ம்.
ஆ ஏன்னா பாஜக வேட்பாளராக இருந்தால் குறைஞ்சி பத்து கோடி ரூபா வரும்.
ம்.
பாஜக வேட்பாளராக நாடாளுமன்ற தேர்தல்னா எவ்வளோ வரும்? மினிமம் பத்து கோடி வரும்.
ம்.
அப்போது அதை வெற்றி பெற்றலாம், இல்லைன்னா வெற்றி பெறக்கூடிய விளிம்பு நிலை வேட்பாளராக கூட மாறலாம். இதான் வீரப்ப தருமபுரியில் அந்த அம்மா முயற்சி பண்ணுது.
ஓகே.
ஆனால் பாஜக தலைமை ஒத்துக்கலை.
ம்.
ஒன்று annamalai யார்கிட்ட அனுப்புகிறாரு? சீமாங்கிட்ட. நான் சீமான்ட்ட பேசிட்டேன், நீ சீமாங்கட்சியில் போய் சேர்ந்துக்க, சீமாங்கட்சியில் போய் சேர்ந்துக்கோ.
ம். ம்.
அண்ணா அரி கமலாலயத்தில் காணப்பட்ட வீரப்ப மக
ம்.
ராமர் குடியிலிருந்து ராவண குடிலுக்கு போயிடுச்சு,
சரி, அதாவது பாஜக தரப்புல வேண்டான்னு சொன்னது யாரு? annamalaiயா டெல்லி மேலிடமா?
டெல்லி மேலிடம்.
ஓகே.
annamalai விருப்பமாக விருப்பமாக தான் இருக்கார். ஏன்னா வர்ற பத்து கோடியில் அஞ்சு கோடியை இவர் அடிச்சுக்கலாம்ல.
ம். ம்.
அதனால annamalai விருப்பமாக இருக்குது, டெல்லி ஒத்துக்கல.
ம்.
அப்போ annamalaiயே பேசி எங்கே அனுப்புகிறாரு? சீமாங்கிட்ட அனுப்புகிறார்.
ம்.
அதே போல் கைலை ராஜான்னு ஒரு தென்காசி வேட்பாளர், அவர் ஈழ போராட்டம் நடக்கிற போது காங்கிரஸில் இருந்தார், அப்புறம் பிஜேபிக்கு போனார்.
ம்.
இப்போ தென்காசி வேட்பாளர் யார்? இந்த பிஜேபி வேட்பாளர் தான் நாம் தமிழர் வேட்பாளர். அப்போது annamalaiக்கும் சீமானுக்கும் மிகுந்த நெருக்கம் இருப்பதற்கு பல ஆதாரங்களை அடுக்க முடியும்.
சரி, அங்க வாய்ப்பு கிடைக்கல, இல்லைன்னா அங்க உதாசீனப்படுத்தப்படுறாங்க, இல்லைன்னா அவங்களுடைய கொள்கைகள்ல வேற ஏதாவது முரண் வந்திருக்கலாம். அதற்கு பிறகு பாஜகல இருந்து நாம் தமிழருக்கு வந்திருக்கலாம், சீமானுடைய பேச்சினாலேயோ தமிழ் தேசியத்தாலேயோ வந்திருக்கலாம். இதுக்கும் சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் தொடர்பு, annamalaiக்கும் தொடர்புன்னு நம்ம பொருத்தி பார்க்க முடியுமா?
இல்லைம்மா, தமிழ் தேசிய அரசியல் வேண்டும் என்று நினைக்கிறவங்க எங்கே போயிருப்பாங்க? நேராக சீமான்கிட்ட போயிருப்பாங்க. நேராக பிஜேபிக்கு போய் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்து பஜரங்கத்தில் காவி வேட்டி கட்டி ஓம் காளி ஜெய் காளின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் பிரபாகரன் வாழ்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
பிரபாகரனை நேசிப்பவர்கள் என்ன பண்ணுவாங்க? நேராக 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 போட்டு சீமான் தான் போவாங்க. பிஜேபிக்கு போய் அதிமுக போய் காங்கிரஸுக்கு போய் கம்யூனிஸ்டுக்கு போயெல்லாம் போக மாட்டாங்க.
ம்.
அப்போது சீமானே நீங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய கள்ள குழந்தை. ஏன்னா வெளிநாடுகளிலிருந்து வந்த பல நூறு கோடி ஆயிரம் கோடி இன்னைக்கு வரைக்கும் சீமான் வீட்டு பக்கம் இடியோ ஐடியோ போகவே இல்லை. வெளிநாட்டு பணம் தான் சீமானுடைய பலமே. இப்போ வெளிநாட்டு பணம் வந்ததுக்கான எந்த விசாரணையும் இன்னைக்கு வரைக்கும் சீமான்கிட்ட போகவே இல்லை. அப்போது பாஜக சீமானை பாதுகாக்கிறது என்பதற்கு இதை விட ஆதாரம் தேவையில்லை. இதை விட வேறு நெருக்கமான ஆதாரம் தேவையில்லை.
அப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் விற்கிறதுக்கு நிக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது பாஜகன்னு சொல்ல முடியாது இல்லையா? எப்பவுமே நாம் தமிழர் எந்த தேர்தலையும் இது வரைக்கும் புறக்கணிச்சது இல்ல. அவங்க சின்ன உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், இடைத்தேர்தலா இருக்கட்டும், எல்லா தேர்தல்லையுமே நாம் தமிழர் வேட்பாளர் நிறுத்துறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்காங்க. அவங்க தேர்தலை புறக்கணிச்சுட்டு நாம் தமிழர் வேட்பாளர் களம் இருக்கிறார் annamalaiங்கிறது எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்லை, இப்போ நாம் தமிழர் மட்டும்தான் இப்போ திமுக எதிர்த்து நிற்கிது. ஏன் பாஜக ஒரு அணியை உருவாக்கக்கூடாது? முடியுமா முடியாதா? ஆ, பாமக இருக்குது, வாசன் இருக்கார். நீங்கள் போன தடவை பதிமூணு கட்சி வேட்ப வே வேட்பாளர் இருந்தாங்களா இல்லையா? இப்போ பாதி பேர் ஜெயிலில் கிடக்கிறாங்க. வின் டிவி தேவநாதனெல்லாம் அவங்களாம் கூட்டணி தலைவர் தானே.
ஆனா பாமக இருபத்தி ஆறுல தொடருவாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல. ஏன்னா இப்போது ஆஹ் கூட்டத்துல பாண்டிச்சேரியில நடந்த கூட்டத்திலேயே வந்து பொதுக்கூட்டத்துல சொல்லியிருந்தார் ராமதாஸ், நம்ம ஒரு முறை தவறான முடிவு எடுத்துட்டோம், ஆனா கடந்த மறு வரக்கூடிய முறையில நம்ம மாத்திக்கலாம்னு சொல்லியிருந்தோம். ஸோ ராமதாஸ்க்கு ஒரு அதிருப்தி இருக்கு. இது சட்டப்பேரவை தேர்தல் வேற. ஸோ அதிமுக போதான வாய்ப்பு இருக்கு.
ராமதாஸுக்கு அதிருப்தி இருக்கே தவிர அன்புமணிக்கு திருப்தியாக தான் இருக்கார். ஏன்னா பாஜகவில் எப்படியாவது அமைச்சராகணும், ராஜ்யசபா வழியாக போயாவது அமைச்சராகணும். அவர் அவர் தான் பாஜகவை தேர்வு செய்து வைத்திருக்கார். இப்போ அப்பா மகன் சண்டையில் அது வெளிப்படுதில்ல.
நான் எடுக்கிறதா இறுதியான முடிவுன்னு ராமதாஸ் சொல்லிட்டார்ல.
இல்லை, ராமதாஸ் இறுதியான முடிவு சொல்லிட்டாரு. மாவட்ட செயலர் போல கிராஸ் ரோட்டில் பனையூர் வந்திருக்குன்னு சொன்னாரா இல்லையா? ஆ, நீங்கள் குடும்பம் பூராமே மகனுக்கு தான் சப்போர்ட்டு. தந்தைக்கு எண்பத்தாறு வயசாச்சு, நீங்கள் ஓய்வெடுங்க, அரசியல் பண்ண வேண்டாம். ஏ இப்படி குடும்பம் நைட்டே குடும்பம் சேர்ந்து ஒன்றா பேசி நீங்கள் அப்பா ஓய்வு எடுக்கட்டும், நான் அரசியல் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், எல்லா நிகழ்ச்சியிலும் யார் வரா? சௌமியா அன்புமணி வருது. ஆ, அப்போது மகன் கட்டுப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக கட்சி வந்துருச்சு.
ஓகே, அப்ப ராமதாஸ் கிட்ட இருந்து முழு பாமகவும் அன்புமணி கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. அவர் எடுக்கிறதா இறுதி முடிவுன்னு சொல்றீங்களா?
அதுதான் உண்மை. அதுதான் அப்போது அவருக்கு பாஜகவோடு போவதான் ரொம்ப விருப்பம். ஏன்னா டெல்லியில் அதிகாரத்தில் இருக்குது. நான் ராஜ்யசபா வழியாக அவர் எப்படியாவது அமைச்சர் ஆக்க முடியும் பிஜேபி நினைத்தால், அதைத்தான் அவர் விரும்புகிறார். இங்கே களம் என்பது பாமகவுடைய களம் ஒன்றரை சதவீதம் ஓட்டு தான் இருக்குது. ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் ஜெயலலிதா கருணாநிதி காத்திருந்த காலமெல்லாம் போச்சு. இப்போ இருக்கிறதுல கார்பரேட்டாக சொகுசாக பாஜகவோட அமைச்சராகலாம். அதுதான் அன்புமணியுடைய விருப்பம். அப்போ annamalai எதை சொல்லுகிறாரோ அதை அன்புமணி கேட்பார்.
ஓகே, இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வச்சு annamalai என்ன பிளான் போடுறாரு, என்ன கூட்டணி அமைக்க வந்து முயற்சி பண்றாருன்னு சொல்றீங்க?
இல்லை, இந்த அனைத்து கட்சிகளும் அமைதியாக போவதற்கு காரணம் பிஜேபி அரசியல் தான், அதிமுக உட்பட.
அதிமுக உட்பட. நீங்கள் வாசனு யுவராஜ் நிற்பதாக கடைசி வரைக்கும் செய்தி இல்லை, வேண்டாம், நீங்கள் விலகிருங்க, ஆ சீமானுக்கு வழி கொடுங்க, சீமானுக்கு திமுகவை எதிர்த்து களமாக நிற்கக்கூடிய நீங்கள் பெரியார் எதிரி ஒரே ஆள் சீமான் தான். சீமானை வளர்த்து விடுவதன் மூலம்தான் பாஜக இங்கே கால் ஊன்ற முடியும். பாஜக சொல்ல முடியாததை சொல்ல யோசிப்பதெல்லாம் யார் சொல்கிறா? சீமான் சொல்கிறாரு. அப்போது பாஜக கொள்கைக்கு சீமான் எங்கெங்கேயோ சுற்றி கடைசி எங்கே வந்து சேர்ந்துட்டார்? பாஜக கொள்கைக்கு வந்து சேர்ந்து விட்டார். அதனால் நாம் தமிழரை வளர்ப்பதும் ஒன்றுதான், பாஜகவை வளர்த்துவதும் ஒன்றுதான். இரண்டுமே திராவிட இயக்கங்களை பலவீனமாக்கும், திராவிட இலக்கியங்களை அழிக்கும், திமுகவை ஒழிக்கும். இதுதான் கான்செப்ட்.
ஓகே, நீங்க சொல்ற மாதிரி பாஜகவுடைய கட்டளைக்கு இணங்க தான் வந்து ஈரோடு கிழக்குல சீமான் களமிறங்குறாரு அப்படின்னா கண்டிப்பா ஒரு பேக்கப் அவர்கிட்ட இருக்கு. ஆனா வேட்பாளரை அறிவிக்காமலே திரள் நிதி கேட்கிற அளவுக்கு தானே நாம் தமிழர் இருக்கு.
சீமான் நேரடியாக களத்தில் நிற்க போகிறார். எங்கே? ஈரோடு கிழ ஈரோடு கிழக்கில் சீமானே வேட்பாளர்.
சீமான் வேட்பாளரா ஈரோடு கிழக்கு.
சீமான் வேட்பாளர் எங்க? யாமா எந்த ஊரில் இருக்கீங்க? அவர் தான் வேட்பாளர்.
ம்
நீங்கள் சந்திரகுமார் எதிர்த்து நிற்கக்கூடிய நாம் தமிழருடைய வேட்பாளர் சீமான், சீமான், சீமான்.
ம் அதனாலதான் வேட்பாளரை அறிவிக்காம திரள் நிதி கேட்கிறாரா?
ஆ அவர் தான் வேட்பாளர். ஆ இன்னும் பல கோடி ரூபாய் இப்போ திரள் நிதியை பிஜேபியே கொடுக்கும்.
ம்
பிஜேபியை திரள் திரள் அதாவது திரட்டு நிதியை, புரட்டு நிதி, உருட்டு நிதி, திருட்டு நிதி எல்லாம் சீமானுக்கு யார் கொடுக்க போகிறா? பிஜேபியே கொடுக்கும்.
இன்னும் ஒன்றரை வருஷம் சட்டப்பேரவை தேர்தலை வச்சுட்டு ஒரு இடைத்தேர்தல்ல சீமான் அவர்கள் நிப்பாங்கிறது எந்த அளவுக்கு ஏத்துக்கக்கூடிய விஷயமா இருக்கு?
நீங்கள் ரிசல்ட் வந்து இப்போ பதினாலாம் தேதி பாருங்கம்மா. பதினாலாம் தேதி க நாமினேஷன் கடைசி தேதி.
ம்
அன்னைக்கு பாருங்கள் சீமான் நிற்கிறாரா நிற்கலையான்னு. ஆ சீமானுக்கு பாஸ் எங்கன்னா டெல்லியில் இருக்காங்க.
ம்
முதல்ல வந்து ஈழத்திலிருந்து அவர் சொல்லிட்டு இருந்தார், க எங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கார் என் தலைவர்னு.
ம்
ஆனால் யாழ்ப்பாணம் இல்லை, எங்கே இருக்காங்க இவர் தலைவர்? டெல்லியில். டெல்லியிலிருந்து வருகிற உத்தரவுப்படி தான் சீமான் நடந்து கொண்டு இருக்கிறார். சீமான் இதுவரை பேசுபொருளாகவே இல்லை. பெரியாரை நீங்கள் விவ கேவலப்படுத்தியதனுடைய விளைவு தான் சீமானுக்கு பேசுபொருளாக மாறி இருக்கார். இதுக்கு மூளை யார்? பா பாஜக.
ம்
பாசிச பாஜக தான் சீமானுடைய மூளை. வாய் சீமானது, வார்த்தை யாருது? பாஜகவுது.
தமிழிசை சவுந்தரராஜனும் குறிப்பிட்டிருக்கிறாங்க, எங்களுடைய கருத்தியலுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்காரு சீமான், ஸோ எங்களுடைய ஒரு டீம் பார்ட்னர் மாதிரியான ஒரு கருத்துக்கள்னு தமிழிசை சவுந்தரராஜனும் குறிப்பிட்டிருக்காங்க.
ஆ ஆ
இப்போ ஒரு இடைத்தேர்தல்ல சீமான் நிக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க. அப்படி சீமானே நேரடியா ஈரோடு கிழக்குல இறங்க வேண்டியதற்கான அவசியம் என்ன? இல்லைன்னா பாஜகவும் அதிமுகவும் களத்துல இல்ல, நம்ம நின்னோன்னா வெற்றி வாய்ப்பு ஈஸிங்கிறதுனால நிக்கிறாரா?
இல்லை, அவருக்கு ஒரு இமேஜ் எப்படின்னா, நம்மை தவிர திமுகவை யாரும் எதிர்க்க முடியாதியா.
ம் ம்
நம்ம தவிர அந்த வலுவும் ஆற்றல் நம்மளுக்கு தான். ஏகே பாடிசன் துப்பாக்கி இருக்குது.
ம்
எது இருக்குது? ஏகே பாடிசன் இந்த தேசிய தலைவர் பிரபாகரிடமிருந்து களவாடி வந்த ஏகே பாடிசன் எங்கே வச்சுருக்காரு? என்கிட்ட தான் இருக்குது. நான் தான் திமுகவை எதிர்க்க முடியும். இப்படி சொல்லுகிற தெம்பும் திராணி எங்கிருந்து வருதுன்னா பிஜேபி வழியாக தான் வருது. ஆ நான் சொல்கிறது கொள்கையை ஏகே பாட்டி சேவன் துப்பாக்கி, ஒரிஜினல் துப்பாக்கி நான் சொல்லலை. அப்போது எங்கிட்ட தாண்டா பீரங்கி மாதிரி கொள்கை இருக்குது. ஆ அந்த கொள்கையை வச்சு நான் திமுகவை அடித்து நொறுக்கிடுவேன். இடும்பாவனம் கார்த்திக் சொல்கிறாரு, பெரியார் சிலை தாக்கப்படும், உடைக்கப்படும். எங்கே உடைச்சது போல? திரிபுரால லெனின் சிலைகள் உடைத்ததை போல உடைக்கப்படுங்கிறார்.
ஓகே, அதாவது இப்ப பெரியார் விஷயம் மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு சீமானுடைய கருத்துக்கு பிறகாக. நாம் தமிழர்ல வேற ஏதாவது ஒரு வேட்பாளரை அறிவிச்சு வேற யாராவது பிரச்சாரத்துக்கு போனா கூட பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது. நீங்க சொல்ற மாதிரி சீமானே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை களமிறங்குறாருன்னா பெரியாரை பத்தி பேசிட்டு ஈரோடு கிழக்குல போய் களமிறங்குறதுங்கிறது சாத்தியமா? அந்த மக்கள் எந்த அளவுக்கு ஒரு சீமானை வந்து எதிர்ப்புகளை சம்பாதிக்க வேண்டியது இருக்கும்?
இல்லை, சீமா என்ன நினைக்கிறாரு, நான் ஒருத்தந்தான் பெரியாரை நேரடியாக பேசக்கூடிய தெம்பும் திராணியும் உள்ள ஒரே ஆள் நான் தான். திராவிட இயக்கங்களுக்கு எதிராக வரக்கூடிய அத்தனை பேரும் எனக்கு ஓட்டு போடுங்க.
ஈரோடு பெரியார் வாழ்ந்த மண்.
வாழ்ந்த மண் நீங்கள் எவ்வளோ அப்போ இந்த திராவிட இயக்கங்கள் எப்படி நீர்த்து போச்சுன்னு பாருங்கள்.
ம்
அறுபத்தி ரெண்டு பேர் தான் உடம்புல பெரியார் ரத்தம் ஓடுது. ஆ வழக்கு போட்டது எத்தனை பேர்? அறுபத்தி ரெண்டு பேர். இந்த அறுபத்தி ரெண்டு பேர் மட்டும்தான் சீமானை எதிர்த்து வழக்கு போட்டிருக்கான். வழக்கு இன்னும் சிஎஸ்ஆர் கண்டிஷன் தான் இருக்குது, இன்னும் எஃப்ஐஆருக்கு போகல. நான் கேட்குறேன், ஒரு பகத்சிங்கை மிக கேவலமாக இழிவாக ஒருவன் பேசிவிட்டு பஞ்சாபிலிருந்து நீங்கள் வெளியேறி விட முடியுமா? உயிரோடு வெளியேற விட முடியுமா? ஆ பகத்சிங்குக்கும் பெரியாருக்கும் பெரிய வேறுபாடு இல்லையே. ஆ தூக்கு மரத்தை முத்து முத்தமிட்டவன் சுதந்திரத்துக்காக பகத்சிங். இங்கே தொண்ணூற்றி ஐந்து வயது வரை நீங்கள் ஒவ்வொரு நாளும் இரண்டு சிறுநீரகமும் பாதிக்கப்பட்டு மூத்திரவாளியோட உலக வரலாறு எத்தனை பக்கம் தேடி பாருங்க. இப்படி ஒரு தலைவன் மூத்திர சட்டியோட மக்களுக்கு பிரச்சாரம் செய்த ஒரு தலைவனை எந்த வரலாற்று புத்தகத்திலையும் பார்க்க முடியாது. அப்போது இந்த சைமனை பொறுத்தவரை இந்த சைமன் என்ற நாளாந்தர நரகல் மனிதன் அந்த பெரியாரை இழிவுபடுத்துவது என்பது ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, வேறு எதுவுமே இல்லை. சீதையின் மைந்தன்னு ஒரு நாளாந்தர எழுத்தாளர் ஒருத்தர் இருந்தான், இறந்து போயிட்டான். பெரியார் விபச்சார விடுதி நடத்தினார்னு எழுதி ஒரு சர்ச்சையாச்சு. ஆ அப்போ பெரியாரை கேவலப்படுத்தினா தனக்கு ஒரு பெரிய புகழ் வெளிச்சம் கிடைக்கும்னு திமுக பார்த்துட்ருக்கோம். திமுக பார்த்துட்ருக்கோம். அண்ணா திமுக பெரியார் யாருன்னு தெரியாது. எப்படிங்க அண்ணா திமுக சூருடியில் பெரியார் படமே இல்லாமல் போச்சு. திமுகவில் இப்போ ஸ்டாம்ப் சைஸ் வந்துருக்கு, அது கொஞ்ச நாளாக காணாமல் போயிடும். அப்போது பெரியார் பேசியனால யாரும் ஓட்டு போட மாட்டான். பெரியார் இங்கு ஒரு வாக்கு வங்கி அல்ல.
அப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ங்கிறது சந்திரகுமார் விசஸ் சீமான்.
ஆ இதுதான் திமுகவை எதிர்க்க பெரியார பேசிட்டு ஈரோட்டில் நின்று நான் அந்த எலெக்ஷன் தேர்தல் சந்திப்பேன், இந்த தெம்பு திராணியை உள்ள ஒரே ஆள் நான் தான். இதை நிரூபிப்பதற்காகத்தான் ஈரோடு கிழக்கில் சீமான நேரடியாக களமிறங்குகிறார். ஆனால் ஈரோடு மக்கள் விரட்டி விரட்டி அடிப்பார்கள், துரத்தி துரத்தி அடிப்பார்கள். சீமா, நீங்கள் ஈரோடிலிருந்து தப்பி வருவதற்கு பெரும் பாடுபட வேண்டியிருக்கும்.
இது சீமானுடைய முடிவா இல்லைன்னா அதுவும் சீமானை இறக்கணுங்கிறது பாஜக எடுத்த முடிவா?
சீமானை வா ஆட்டு விற்கிறவர்கள் குரங்காட்டி குரங்கா குரங்கு ஆடுமுல்ல, அதே போல தான் சீமான் ஒரு குரங்கு. இவரை ஆட்டி வைப்பவன் நீங்கள் எங்கோ இருக்கான். அது அதற்காக ஆட்டுவிப்ப ஆட்டுவிப்பவனுடைய காசுக்காக, அதிகாரத்துக்காக, பணத்துக்காக நீங்கள் ஃபொரா கேஸில் மாட்டிட்டாருமா. ஃபொரா கேஸு உள்ளே போகிறையா, முஸ்லீம் கிறிஸ்தவனை சைத்தான் கூடிய பிள்ளைங்க சொல்லுன்னார், சொன்னாரா இல்லையா? ஆ இப்போ அதே கேஸ் தான் மீண்டும் தூசு தட்டி மத்திய அரசு கருணாநிதியும் மிரட்டும், எம்ஜிஆரையும் மிரட்டும், மிரட்ட முடியாத ஒரே ஆள் ஜெயலலிதா தான். டெல்லிக்கு பயப்படாத தலைவர்களே தமிழ்நாட்டில் இல்லை. ஏன்னா எல்லாம் பல ஆயிரம் கோடி, கொடைக்கானல் எஸ்டேட்டு, கண்ணாடி மாளிகை, ஈசிஆரில் இருபத்தஞ்சி கோடி ரூபாய்க்கு பங்களா, ஆறு வெளிநாட்டுக்காரு, பதினஞ்சு வேலைக்காரன், இதெல்லாம் விட முடியுமா?
அப்ப ஈரோடு கிழக்குல சீமானா அல்லது
அம்பலப்பட்டு போக போறாரு, அசிங்கப்பட்டு போக போறாரு. ஈரோடு மக்கள் என்ன தண்டனை கொடுக்க போறான் என்பது நீங்க இருபத்தஞ்சுக்கு மேல தெரியும்.
நிச்சயமா இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.